திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகம் அதுபோன்ற மேடையில் இருக்கின்ற வள்ளுவன் திரைப்படத்தின் கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக ஒரு இனிய விழாவிற்கு என்னை அழைத்து சகோதரர் சங்கர் அவர்களுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சந்தின் சார்பில் கூடிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் உண்மையா சொல்லணும் இந்த இன்விடேஷன் கொடுத்து சங்கர் என்னை பண்ணும்போது நான் ஏதோ ஒரு டாக்குமெண்டரி படம் மாதிரி தான் இது வந்து நினைச்சதுவா இல்லையே அப்படிங்கிற இதோடு பார்த்து வந்தேன் ஆனால் ட்ரெய்லரை பார்த்தோன்னே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் படத்தை பார்த்த மாதிரி வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் உண்மையிலே வந்து ஒரு கிரைம் த்ரில்லரை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ நான் திரைப்படத்துறையில் இருந்து எனக்கே வந்து அந்த படத்தை பற்றி ஒரு இது இல்லாதது தெரியல இல்லையா அதனால் வந்து நீங்கள் முதல் செய்ய வேண்டிய வேலை என்ன எந்த மீடியாவில் வந்து ரசிகர்கிட்ட போய் செலுத்த முடியுமோ அதை வந்து குறிப்பாக வந்து கொண்டு செலுத்தி இந்த படம் எது மாதிரியான பொண்ணுன்னு அந்த ஆடியன்ஸ் வருவாங்க அப்போ வல்லுவோன்னா ஏதோ நீ வந்து ஒரு தமிழ் பட்டில் ஏதோ ஒரு படம் எடுத்துருக்க போகுது அப்படின்னு நினச்சி வராமல் விட்டுட்டாங்கன்னா அது நல்லா இருக்காது அதனால் வந்து நல்ல மிக பிரமாண்டமாக இருந்தது படம் வந்து டைரெக்டராக வந்து நீ வந்து கமாண்டிங்காக இருந்திருக்க ஏன்னா வந்து கேசட் ரிலீஸ் கூட ப்ரொடியூசர் கீழே உட்காந்து சொல்கிற அளவுக்கு உனக்கு வந்து ஒரு பவர் வழக்கமான டைரக்டரை கேசட் ட்ரெடியூசர் கூட கூட மாட்டாங்க ஆனால் நீ ப்ரொடியூசரை இன்னும் கண்ட்ரோல் வச்சுருக்கேன்னா அது ரொம்பவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் தயாரிப்பாளர் சொல்லுவோன்னு தப்பு இல்லை உண்மையில இது போன்ற தயாரிப்பாளர் தான் இது தமிழ் சினிமாவை வாழ வச்சிட்டு இருக்காங்க புதிய தயாரிப்பாளர் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறவங்க புதிய தயாரிப்பாளர்கள் தான் கடந்த ஆண்டுகளில் வந்து ஏற்றக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு திரைப்படங்கள் வந்திருக்கு இதில் வந்து ரெண்டாயிரத்து நூறு பேர் வந்து புதிய தலைப்பில் தயாரிப்பாங்க அவங்க தான் எங்களுக்கு சோறு கொடுத்துட்டுருக்காங்க அவர் சொன்னது வந்து எந்த இது தப்பு இல்லை அவங்க வருவாங்க ஒரு படம் எடுப்பாங்க போயிடுவாங்க ஆனால் படத்தோட வெற்றி கிடைச்சிதுன்னா அந்த ரெண்டாயிரத்து நூறு பேரில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஆயிரம் பேர் திரும்பி படம் எடுக்க வருவாங்க இந்த ரெண்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் எங்கள் ஏன்னா நான் பத்து வருஷமாக வந்து இந்த போஸ்ட்டில் இருக்கேன் ப்ரெசிடண்ட் இருக்கேன் அதனால் வந்து எனக்கு வந்து ஓவரால் வியூ தெரியுங்கிறதால டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொடக்ஷன்ஸில் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ரொடியூசர்ஸ் அந்த படத்தோட போயிருக்காங்க மறுபடியும் வரல திரும்பி ரெண்டாவது படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நானூறு பேர் நான் பத்து வருஷத்தில் அவங்க தான் திரும்பி ரெண்டாவது படம் எடுத்திருக்காங்க அப்போ ஒரு தொழிலோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னா அதே தொழிலில் வந்து நான் வந்து ஒரு படம் பண்ணுறேன் நான் நைன்டீன் நைன்டி ஒன்றில் நான் வந்து படம் பண்ணாங்க ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன் டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் கடந்து ஒரு தொடர்ந்து ஒரு பதினாறு படம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்போ என்ன மாதிரி வந்து எப்ப நான் படம் பண்ணிதே இருப்பேன் தொடர்ந்து அந்த படத்துல லாபம் வரும் இல்ல இல்லை வந்து என்னால் படம் எடுக்க முடியும் நிலைமை இருந்தது தான் ஆனா இன்னைக்கு வந்து அது போல இல்லை உங்களே வந்து ராஜா சொன்னார் இல்லையா நான் ஏழு பேர் இருந்தாங்க பன்னெண்டு பேர் இருந்தாங்க அந்த நிலைமை மாறி திரைப்படங்கள் வந்து மிக பிரமாணமான வெற்றியை எடுத்துக்கு மூணு விஷயம் தான் வேணும் ஒன்றும் எல்லாரும் திரைப்படங்களை பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்கும் எந்த ஆடியன்ஸுக்காக படம் பண்றோமோ அந்த ஆடியன்ஸுக்கான படங்கிறது முதல்ல நம்ம தெரிய பண்ணணும் உங்க படத்தை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு ஹீரோ ஹீரோயின் ப்ளஸண்ட்டாக இருக்கும் சேத்தன் அவர் பெஸ்ட் உங்கள் நீங்களும் வந்து உங்களோட ஸ்மைல் இருக்குது ப்ளஸண்ட்டாக இருக்கீங்க நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஹீரோ ஹீரோயின் வந்திருக்கு நீங்கள் சேத்தன் வந்து நம்ம கேஷுவலாக பண்ணுறீங்க உண்மையாக வந்து பிரம்மாண்டமாக வந்து ஒரு பைஸ்லாம் வந்து ஒரு ப்ளூடலாம் அதாவது வந்து ஒரு ஹேண்ட்ஸமாகவும் இருக்கீங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கீங்க நிச்சயமாக தமிழ் சினிமாவில் நீங்கள் நல்லா வருவீங்க தயாரிப்பாளர்கள் வந்து எப்படி இப்போ வந்து நம்ம ஒரு மரம் வைக்கிறோம் அந்த மரம் வச்சும்போது அது தண்ணி ஊற்றி பாதுகாப்பு வளர்த்துக்கிறோம் அந்த மரம் வளர்ந்த உடனே மரம் வச்சவனுக்கு அது ஒரு நிழல் கொடுக்குற பாக்கியமோ அது கிடைக்கும் சில படம் மரங்கள் வந்து காய்கறி பழம் வரும் அந்த பழம் எடுத்துக்கலாம் பழமே வராம மரங்கள் வந்து நிழலையாவது கொடுக்கும் அது போல இனிமே தமிழ் சிம்மாவுக்கு தனப்பே இருக்காரு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் நம்ம இனிமேல் இன்ட்ரொடக்ஷன் பண்ணும்போது வாழ்நாளையும் உன் சம்பாதித்து பத்து சதவீதத்தை இவனை தயாரிக்கிற தயாரிப்பாளர் கொடுத்துட வேணும் அப்படின்னு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டா எப்படி இப்போ மியூசிய டைரக்டர் ஏதோ படம் பண்ணுறாரு அவங்க வந்து ஐபிஆர்எஸில் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க அவங்க வாரிசுகள் கூட வாங்கிட்டே இருக்காங்க ஆனால் பல கோடி போட்டு படம் எடுக்கிற தயாரி தயாரிப்பாங்க வந்து இன்னைக்கு பல உயர்ந்த நட்சத்திரங்களை சூப்பர் ஸ்டார்களை உலக கதாநாயகளை உருவாக்குற தயாரிப்பாளர்கள் வந்து இன்னைக்கு சாப்பாட்டு வழி இல்லாமல் இருக்காங்க குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி ஒரு ரூல் நீங்கள் கொண்டு வந்து வச்சீங்கன்னா டென் பர்சன்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் உன் சம்பாத்தியத்தில் ஃபைவ் பர்சன்ட் உன்னை யார் ஆளாக்குனாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற தயாரிப்பாளர் குறைஞ்ச விஷயம் நல்லா இருப்பாங்க ஏன்னா இந்த படத்தோட கண்டென்ட் வந்து சொன்னார் வந்து உண்மையான வந்து ஒரு விஷயம் என்னன்னா என்ன செய்தாரே ஒருத்தில் அவர் நானும் நன்மையும் செய்தது இது யாருக்கு நாணம்னா வெக்கம் வெக்கப்படுறதுல தானே நீங்கள் அது மாதிரி பண்ண முடியும் வெக்கப்படுறதுக்கு தான் நீங்கள் என்ன செய்யாமல் இருக்கலாம் ஆனால் நீங்கள் சூடு சொன்ன இல்லாமல் வெக்கம் இல்லாமல் வந்து மனிதர்களை மனிதராக நினைக்காத ஜென்மங்கள் இருக்கும்போது அந்த என்ன செய்தாருக்கு என்ன தான் செய்யணும் அங்கே இனிவை செய்ய முடியாது அதுதான் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் அதனால இந்த திரைப்படத்தில் சொல்லப்படுற வார்த்தை மிக முக்கியமான விஷயம் பலவேறு நாடுகளுக்கு என்னன்னா மற்ற கண்டிஸ் போகும்போது வளர்ந்த நாடுகள் போகும்போது எல்லா பொதுமக்களும் ராஜா மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க குற்றவாளிகளை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க இங்க என்னன்னா சாதாரண பொதுமக்கள் வந்தா கூட குற்றவாளி மாதிரி பார்ப்பான் போலீஸ்கார் ஆனா குற்றவாளி வந்தா அவன் ராஜா மாதிரி பார்ப்பான் இதுதான் நம்மளுடைய சிஸ்டம் அப்படி இருக்கு நான் வந்து ஒரு திரைப்படத்துக்காக வந்து சும்மா ஜெயிலி எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போய் வந்து பார்த்துருக்கேன் அப்போ கொஞ்சம் கைதிகளோடு பேசிட்டு இருந்தேன் அப்போ ஒரு கைதி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பையன் அவன் சின்ன பையனா வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும் அவன் வந்து ஆனால் ஒரு மோட்ரு பண்ணிட்டான் அவன் ஆயுள் தண்டனை அடைஞ்சிருக்கான் இப்போ வந்து அவனை அடுத்த சில மாதங்கள் ரிலீஸ் ஆக போகிறான் அதாவது அப்போ எப்போ அவன் உங்களுக்கு பண்ணும்போது என்ன ஏஜி பாருங்க எய்ட்டீன் ப்ளஸ் அவனுக்கு என்னென்னு கேட்டால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேசிட்டே இருந்திருக்காங்க இருந்து பேசியிருக்காங்க கோவம் வந்து இப்படி தள்ளியிருக்கான் தள்ள ஒன்று அவன் கீழே போய் வந்துருக்கான் அடிபட்டு டெத்து அதோடு முடிச்சிருந்தாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை அவன் என்ன பண்ணுறான் பயத்தில் அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி டே என்ன பண்ணலாம் ஓடாது மாதிரி ஆயிடுச்சுடானு அவன் வந்திருக்கான் அந்த அடலசன் ஸ்டேஜில் என்ன பண்ணுறது தெரியாமல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அந்த பாடியை காரில் போட்டு வண்டலூர் கொண்டு போயிட்டு அதை பெட்ரோல் ஊற்றி கொடுத்துட்டு வந்துட்டாங்க அதுதான் பெரிய கிரைம் ஆகிடுச்சி அப்போது அவனுக்கு வந்து லைஃப் அந்த இல்லை எந்த விதமான இதுவும் இல்லை இப்போ வந்து அங்கே நாங்கள் போகும்போது அங்கே வெளியே ஹோட்டல் மாதிரி வச்சு அவங்களுக்கு வந்து ஏன்னா இது மாதிரி நல்ல இருக்கிற கைதிகளுக்கு அவன் வேறு எந்த தப்பும் பண்ணல அவனுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவன் ரிலீஸ் பண்ணும் அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னால் வேறு ரெண்டு மூணு கைதிகளாக இருக்காங்க அவன் ஒரு விஷயம் சொன்னான் என்னென்னா பிளான் பண்ணி பண்ணியா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான் அவன் சொன்னது தான் இன்றைக்கி இந்திய நடந்துச்சு அவன் சொன்னான் பிளான் பண்ணி பண்ணா அவன் உள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சார் எமோஷனல் மோட்ரு பண்றவன் தான் இங்க உள்ள இருக்கான் சார் எல்லாம் வெளியே இருக்கான் சார் அப்போ அந்த இது வந்து மிக அழகா இங்க இந்த திரைப்படத்துல ஒரு கருவா எடுத்திருக்காங்க அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா இன்னைக்கு இருக்கிற சிஸ்டத்துல பெண்கள் வந்து மிக மிக பாதுகாப்பா இருக்க வேண்டிய அவசியம் அதாவது இப்ப வீட்டை விட்டு வெளியே போலாம் கூட நீங்க சோஷியல் சோசியல் மீடியாவில் பார்ப்பீங்க இன்னொருத்தரை பார்க்கும்போது அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம் இப்ப வந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து இப்ப எப்படி வாழ தெரியல அவங்களை வந்து ஆஃப் லீவுட் ஆகோ இல்லை லீவுட் ஆவோ டாப்ளஸ் ஆகோ இது மாதிரி வந்து அவங்களுடைய இல்லாம அது மாதிரியான ஏ இல்லை அது மாதிரி வந்துகிட்டே இருக்கு முன்னாடி இருக்க ஆடியன்ஸ் ஒரு பழைய ஸ்டில்ஸ் வெளியே வரும்போது வந்தா கூட அவங்க கஷ்டப்படுவாங்க ஏதோ சின்ன வயசுல ஏதோ ஒரு படம் பண்ணும்போது பண்ணா இருக்காரு ஆனா இன்னைக்கு அது வயசானவங்களா இருக்காங்க இல்ல வந்து பழைய ஹீரோயின்ஸா இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து ஸ்கிரீனில் வந்து அது மாதிரி சோஷியல் மீடியா பார்க்கும்போது இந்த நாடு எப்படி பாதுகாக்க போகுது இந்த பொதுமக்களை இந்த பெண்களை எப்படி பாதுகாப்பு இதுக்கு ஒரு என்ன சட்டம் இருக்கு இதை எப்படி வந்து எல்லாருமே பாதிக்கப்படப்படாமல் இவங்களை எப்படி காப்பாற்ற போறாங்க என்னோட டாக்டர் இப்போ வந்து ஏஐ படிச்சுட்டு இருக்கா யூஎஸில் அவ ஒரு வார்த்தை சொன்னான் டேடி மனித குலத்துக்கு எதிரான ஒரு படிப்பை இப்போ எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க இதுதான் ஏஐ இது மனித குலத்துக்கு எதிரான ஒரு விஷயம் இதை வந்து எங்களுக்கு கற்றுக் இருக்காங்க அப்படின்னு அப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து அவ்வளோ மோசமாக இருக்கு அப்போ இது போன்ற குற்றங்கள் வந்து இனிமே வராது நம்மளுடைய பெண் குழந்தைகளை சோசியல் மீடியாவில் வந்து அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து வெளியே கொடுக்கும்போதோ இல்லை சாதாரணமாக வெளியே கொடுக்கும்போதோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு இன்னொன்று இது போல ஊடகங்களில் இல்லை எது ஒண்ணாலும் பேசுனாங்க நிலைமையில இருந்து பொதுமக்களும் தண்டரையும் காது பாதுகாக்க நிச்சயமா இது போன்ற பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி இருந்து ஒரு கட்டத்தில் வந்து ரிவர்ஸ் ஆகும் அன்னைக்கு வந்து நாடு வந்து வன்முறையை நோக்கி தளம் எல்லார் இப்ப இருக்கும் பாதிக்கப்பட்டவனா ஒன்று அவனுக்கு நீதி கிடைக்கணும் இல்லைன்னா அதுக்கான நீதியை அவனே தேவை அதுதான் இந்த திரைப்படத்தின் மூலமா சொசை சொசைட்டிக்கு நம்ம இயக்குநர் கொடுத்துருக்காங்க இந்த திரைப்படம் எனக்கு பார்க்கும்போது ஒரு பிளசண்டாக இருக்குது முக்கியமாக அஸ்வத்துக்கு வந்து கங்கராஜுவேஷன் அஸ்வத் அதை விட அதை விட வந்து இயற்கை சிறப்பாக பண்ணியிருக்காரு ஆனால் எனக்கு வந்து கேமராமன் எங்கே இருப்பாரு நிச்சயமாக அவர் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு கேமராமன் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க சாதாரண ஒரு ராக்கை வந்து அழகாக வந்து ஃப்ரேம் பண்ணி எல்லாமே ஒரு சாதாரண இடம் தான் நாங்கள் பார்த்த இடம் தான் அது சாதாரண மரமாக இருந்தால் கூட அவர் வந்து அவுட் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு பிளாக் பண்ணி கீழே வந்து ஒரு கிரீன் இது பண்ணி அந்த டாப் அண்ட் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் நல்ல டெக்னீஷியன் வந்து அழகாக தெரியுது அதனால இந்த படம் சிறந்த டெக்னீஷியனால பார்க்க ப்ளசண்டாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டு நல்ல தயாரிப்பாளர் உண்மையிலேயே படத்திலோட தயாரிப்பாளர் இன்னைக்கு கேசட் ரிலீஸ்ல வந்துட்டு நீ சொல்றதெல்லாம் கேட்குறாருன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து உண்மையிலே நல்ல தயாரிப்பாளர் தான் அவர் நல்லா இருந்தார் அந்த படம் ஓட்டாங்கன்னா நிச்சயமா அந்த தயாரிப்பாளர்கள் வந்து நிச்சயமா அவங்க ஒரு நாலஞ்சு படம் எடுப்பாங்க அந்த படத்துமே வெற்றிய படமா அமையணும் வாழ்த்து ஏன்னா நல்ல மனசு இருக்கவங்க நல்ல தயாரிப்பாளர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க தமிழ் சினிமாவும் நல்லா இருக்கும் தமிழ் படத்தில் இருக்கிற தொழிலாளும் நல்லா இருப்பாங்க ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்பேஷனா சினிமா நீங்க வந்து நடிகர்கள் சொல்றது உங்களை இல்லை நீங்கள் எடுத்துக்கூடாது ஏன்னா நீங்க இப்போ ஒரு கலைஞர் நீங்க நீங்க நடிகர் இல்லை நடிகர் நடிகை யார்னா மொத்த வருமானத்துல எண்பது சதவீதம் ஆணை வீட்டுப்பறவங்க தான் இன்னைக்கு நாங்கள் நடிக்கணும் அவங்க சொல்றதில்லை அவங்களே தான் சொல்கிறாங்க நீங்கள் ஒரு தொழில்நுட்ப கலைஞர் இல்லை கலைஞர் உங்களுக்குலாம் கொடுக்க வேண்டிய ஊதியமே ஒன்று யாரும் கொடுக்கல உங்களோட ஊதியத்தெல்லாம் யாரும் வாங்கிட்டு போகிறாங்க அந்த உதயகுமார் சொன்னார் இல்லைங்களா ஒரு டிக்கெட் வாங்கும் போதே அவங்களுக்கு உண்டான ஊதியம் வந்து சேருதுன்னு ஆனால் நம்ம ஊதியம் எதுவுமே வந்து நமக்கு யாருக்குமே வர்றதில்லை தொழிலாளிக்கும் வர்றதில்லை உங்களை மாதிரி கலைஞருக்கும் வர்றதில்லை இயக்குநருக்கும் வர்றதில்லை அது பிரபலம் அடையும் போது அதை டிமாண்ட் பண்ணி ஒரு பிளாக் மெயில் மாதிரி தான் அப்போ வந்து வாங்குறாங்க தவிர யாரும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இங்க யாருமே கிடையாது கிடைக்கிறது வெற்றி கேட்ட ஊதியம் உங்க படம் ஓடிடுச்சு அது யாராலும் ஓட்டுதுன்னா தெரியாது ஓட்டதா தன்னை தான் நினைச்சுக்கிட்டாங்கன்னா தனக்கு ஒரு கோடினா ரெண்டு கோடினா எத்தனை கோடினாலும் கேட்கலாம் கொடுக்கலாம் அது வேற விஷயம் நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க நடிகை யாராவது குறிப்பிட்டாங்கன்னா உங்களை வந்து கலைஞனா தான் நாங்கள் நினைக்கிறோம் தவிர உன்ன நடிகரான இருக்கு நீங்க நடிக்கிறாங்க வந்த பிறகு அந்த அந்த நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க நிச்சயமா நீங்க உண்மையா நல்ல விஷயம் சொன்னீங்க நம்ம எதை பத்தியும் காக்கப்படுவோம் நான் கூட வந்து ஒரு நாள் வந்து எங்கிட்ட பதினாறு கார் இருந்தது நைன்ஜி ஒன்ல நான் பதினாறு கார் வச்சிருந்தேன் நான் தான் வந்து சென்னிந்தியாவில் அதிகமான பட்ஜெட்ல இன்க்ளூடிங் ரஜினி சார் கமல் சார் சிரஞ்சீவி படங்களை விட அதிகமான பட்ஜெட்ல நான் தான் படம் பண்ணேன் அன்னைக்கு தவுத் இந்தியாவில் ஹையஸ்ட் பட்ஜெட்ல படம் பண்ண டயரக்ட் நான் தான் ஆனால் எனக்கே ஒரு பதினாறு கார் இருந்தோம் அந்த காருக்கு டீசல் கூட வசதி இல்லாத ஒரு கட்டத்தில் வந்து சேரும் அப்போ வாழ்க்கைங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தயார் அன்னைக்கு நான் கவலையப்பட நான் பட் பஸ் போயிட்டே இருப்பேன் நான் அப்புறம் ஆட்டோவில் போயிட்டு இருப்பேன் நடந்து போவேன் சைக்கிளில் போவேன் ஏன்னா சென்னைக்கு வரும்போது நான் நடந்து தான் வந்தேன் அன்னைக்கு வந்து என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு காசு பணம் இருந்தால் குடம்பாக்கம் டு வடவழியில வந்து இறங்கலாம் ஆனால் இருபது காசாக இருந்தால் என்ன பண்ணணும் படத்தில் இணைக்கணும் அங்கே நடந்து வரணும் இப்போ அஞ்சு காசு இல்லாமல் நான் நடந்து கூட வந்திருக்கேன் இன்னைக்கு என்ன ஆளாக்குறது இந்த தமிழ் சினிமா தான் அது வந்து உதயகுமார் சொல்லும்போது இப்போ உண்மையாகவே எனக்கு ரொம்ப டயர்டு காலையில் ஒன்பது மணிக்கு வந்தோம் வரும்போதே நம்பிக்கிட்ட சொன்னேன் நம்பி என்னை வந்தவுடனே அமைச்சர் ஆனால் ஜான் வந்து சொன்னார் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கடைசியாக நல்லா நல்லாயிருக்கும் அப்போ அதையெல்லாம் வந்து ஏன் எடுத்துக்கிறோம்னா ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி வந்து ஆர்கே சொல்லமணின்னால் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ தெரியுதுன்னா அது காரணம் வந்து இது மாதிரி திரைப்படங்கள் தான் திரைப்படத்துறையில் இருந்ததால்தான் எனக்கு எல்லோரும் தெரியுது என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை அது மட்டும் இல்லாமல் சங்கர் வந்து என்னோட நெருங்கிய நண்பர் பல்வேறுங்களை என்னுடைய தேர்தலில் இருந்து பல்வேறு இடத்துல என் கூடவே இருந்து அவர் எனக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த இடத்துல மழை அதாவது மழை பெஞ்சாலும் தரும் உள்ளே வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா வெளியே வந்து பழைய காலத்தில் வந்து சினிமா தரத்தில் வந்து எப்படி வந்து டூ வீலர்ஸ் ஃபுல்லாக க்யூ கட்டி நிற்குமோ அது மாதிரி வெளியே ஃபுல் கியூவில் இருந்தது அது உள்ள ஒரு மாதிரி எனக்கு சந்தோஷமாக வந்து மேடையிலேயும் வந்து நிறைய நண்பர்கள் உங்களுக்காக வந்திருக்காங்க அப் தயார்பாளர்கள் அவங்க தெரிஞ்சுக்கமா இல்லைன்னு தெரியல ஏன்னா வந்தவங்கள பாதி பேருக்கு மேலே உனக்காக தான் வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா உன்னோட நட்பு அது மாதிரி உன்னோட கமாண்டிங்கும் இருக்குது உனோட தொழில் திறமையும் இருக்குது இந்த படம் நிச்சயமாக மிக பிரம்மாண்டமான வெற்றியிடும் அந்த வெற்றிக்கு என்னுடைய அச்சாரமான வாழ்த்துக்களை தெரிவித்து இருந்தது திரைப்படம் தரேன் எல்லாம் வணக்கம் நந்தா மனஸ்விக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்மா